வாழ்க வளமுடன். உலக சமாதானம் கவியன் எட்டு. இம்மையும் மறுமையும். உருவெடுத்து அறிவியங்கி கண்ட எல்லாம் உடலழியும் மட்டேதான் நிலைத்திருக்கும். உருவெடுத்து அறிவு இயங்கி கண்ட எல்லாம் உடல் அழியும் மட்டேதான் நிலைத்திருக்கும். உருவியக்கி அறிவாற்றல் பயன்படுத்தி உலகினிலே செய்த செயல் விளைவனைத்தும் உருவெடுத்து வாழ்ந்து வரும் மனிதர் வாழ்வில் உண்டு பண்ணும் நன்மை தீமை அளவிற்கேற்ப உருவழிந்து விட்ட பின்னும் உலகமீது உள்ளவர்களை தொடர்தல் கண்டு வாழ்வோம். உருவியக்கி அறிவாற்றல் பயன்படுத்தி உலகினிலே செய்த செயல் விளைவனைத்தும் உருவெடுத்து வாழ்ந்து வரும் மனிதர் வாழ்வில் உண்டு பண்ணும் நன்மை தீமை அளவிற்கேற்ப உருவழிந்து விட்ட பின்னும் உலகமீது உள்ளவர்களை தொடர்தல் கண்டு வாழ்வோம்.